Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Ram Karthigas diary. எல்லாரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த vlog ஒரு நார்மல் vlog மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்க போகுது. இந்த vlog எடுத்த கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் இருக்கும். பட் இன்றைக்கி தான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீட்டில் நம்ம எடுத்த கடைசி வீடியோ வந்து இதுதான். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இந்த வீட்டுக்கு தான் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மேரேஜ் முடிஞ்சு வந்த ஒன் மந்த்லேயே நாங்கள் இந்த வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்தோம். அதனால இந்த வீட்டில் எங்களுக்கு நிறைய மெமரிஸ் இருக்குது, நிறைய மறக்க முடியாத விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய சண்டைகள், நிறைய சந்தோஷம், நிறைய மெமரிஸ் வந்து இந்த வீடு வந்து எங்களுக்கு பார்த்தது. ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா, நாங்கள் மேரேஜ் முடிஞ்சு வந்ததுமே இந்த வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்தோம். இந்த இந்த குவார்ட்டர்ஸ்க்கு தான் வந்தோமா. அதனால நிறைய எங்களுக்கு வந்து இந்த வீட்டில் மெமரிஸ் இருக்குது. ஸோ இந்த வீட்டிலேருந்து நம்ம போக போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீட்டில் நம்ம இருக்க போகிற கடைசி நாள் வந்து இதுதான். கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் வந்து காமனாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியும், வெளியிலேருந்து பார்த்துருப்போம். பட் இன்றைக்கி வந்து எங்களோட குவார்ட்டர்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் எம்டியாக வந்து காட்டுறேன். அதுவும் இல்லாமல் ஒரு function போன விலாகு, அதுக்கப்புறமா கீழ் வீட்டு கிரவுண்ட் வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பால் காய்ச்சின வீடியோ எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோவுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வாங்க வந்து விலாக் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே எல்லா பொருளையுமே எடுத்து பாக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம வந்து வீடு வந்து ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே கீ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால வேலையை ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அப்பப்போ கீழே போயிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை எல்லாமே நீட்டாக வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் ஃபுல்லுமே பேக் பண்ணுற வேலை மட்டும்தான்.
அலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு அப்படி பிடிக்கும்.
U S moisturising aloe vera gel.
Pallikaranai ஜெயச்சந்திரனில் இப்போது தங்க நகைகள், அழகழகான டிசைன்கள், நீங்கள் எதிர்பார்க்கும் நியாயமான சேதாரம், நீங்கள் எதிர்பார்க்கும் நேர்மையான சேவை, அத்தனைக்கும் ஒரே இடம் ஜெயச்சந்திரன்.
ஹஸ்பண்டுமே வந்து மதியம் லஞ்சுக்கு வரும்போது அவங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. பாக்ஸ் எல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கேன்டீன்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பாக்ஸ் தான் வாங்கியிருந்தோம். ஸோ அதில் எல்லாமே பொருளெல்லாம் நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
முதல் வந்து kitchen இல் இருக்க கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து மொட்டை மாடியில் போயிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். க்ளீன் பண்ணி ஃபுல்லுமே வந்து மேலேயே மொட்டை மாடியில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பேக் பண்ணி கீழே எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா கீழே போயிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வெயிலில் காய வைக்கிறதுக்கெலாம் வந்து ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா கீழே வந்து ஃபுல்லுமே வந்து நிழல் தான் இருக்கும், வெயில் வந்து அவ்வளோக்கா வரவே வராது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். அப்பப்போ வந்து பொருளெல்லாம் வந்து ஏதாவது எம்டி ஆச்சு அப்படின்னா அப்பப்போ மட்டும் க்ளீன் பண்ணி வெயிலில் வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டில் வச்சு காய வச்சுக்கலாம் அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பொருள் எல்லாத்தையுமே kitchen ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் பாத்திரம், அதே மாதிரி கண்டெய்னர்ஸ், கிளாஸ் பாட்டில்ஸ், பிளேட்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே ஆளினால் எடுத்துகிட்டு போயிட்டு நல்ல மாடியில் வந்து தண்ணி வரும்போதே நல்லா மோட்ரு எடுத்து விட்டுருவாங்க டெய்லியுமே காலையில். அந்த தண்ணி வர டைம் பார்த்து ஃபுல்லுமே வந்து விளக்கி எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு பாதி வேலை கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். காய வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் டைம் இருக்கும் போதெல்லாம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வந்து மேலேருந்து கீழே எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக பாக்ஸில் வந்து பேக் பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நமக்கு டைம் இருக்கும்போது இந்த வேலையை பார்த்தோம் தான். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா கீழே பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்து போயிடுவோம். பெயிண்டிங் வந்து கொஞ்சம் வந்து பேலன்ஸ் இருக்குது kitchen இல் மட்டும். அதே மாதிரி இந்த சைடில் ஃபுல்லுமே வந்து ரெட் கலரில் வந்து பார்டர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வேலையை பார்க்குறதுக்கு கீழே போகணும். அதனால ஹஸ்பண்ட் வரதுக்குள்ளே என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சைட் பை சைடு வந்து சமையல் வேலையும் பார்த்துட்டு இருந்தேன்.
சில சமயம் பேச்சு தூரத்துல இருந்து, சில சமயம் இல்ல மனசு பரவசமானாலும் இந்த ஃப்ரெண்டு நம்ம பேச்சை எப்பவுமே கேட்பாரு.
நல்லா இருக்கா?
Yes doctor.
சோர்வு? அடிக்கடி பசி எடுக்குதா?
இப்பெல்லாம் இல்ல.
வெயிட்?
ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாத்தையுமே நல்லா அழகாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதையுமே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் ஈவினிங் போல் எப்பவும் போல் டியூஷன் குட்டீஸ் வந்துடுவாங்க. என்னதான் வீடு ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னா கூட இது வந்து ஒரு தனி வேலை, இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்கியூஸ் கொடுக்கக்கூடாது. அதனால அஸ் யூஷுவல் எப்பவும் போல் சிக்ஸ் டு எயிட் வந்து அவங்க கூட தான் போகும். எனக்கு மொட்டை மாடியில் நெரு நிற்கும் போதே மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது இந்த வீடியோ எடுக்கும்போது. ஏன்னா வந்து இனிமே வந்து நம்ம எப்போ இந்த மொட்டை மாடிக்கு வருவோம்னு தெரியாது. ஏன்னா அதுவும் இல்லாமல் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி வந்து மாடிக்கு வந்து வரமாட்டோம். ஏன்னா அது வர்றது நமக்கு பெரிய விஷயமா தோணும். இந்த நாலு மாடி ஏறி ஏறுறது அப்படிங்கிற மைண்டில் தான் நமக்கு வந்து நார்மலாகவே நமக்கு அப்படி தானே தோணும். அதனால வந்து எனக்கு இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்குலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. சரி ஓகே, இப்போ அப்படியே வந்து மார்னிங் வந்து vlog வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஹஸ்பண்ட் வந்து டியூட்டிக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா கையோட விளக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்ச நேரம் வந்து ஃபோனை மட்டும் கையில் எடுத்தோம் அப்படின்னா வேலையே ஓடாது நமக்கு. அதனால ஹஸ்பண்ட் கிளம்புனதுக்கு அப்புறமே ஃபோனை வந்து கையில் தொடாமல் அப்படியே வந்து ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணிட்டேன். செடியெல்லாம் வந்து நம்ம முன்னாடி வந்து அந்த பால்கனியில தான் வச்சுருந்தோம். அதெல்லாம் எடுத்து கீழே வச்சாச்சு ரிமூவ் பண்ணிட்டு.
நாளைக்கு வந்து பால் காய்ச்சலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். kitchen இல் மட்டும் கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் மட்டும் கொஞ்சம் மீதம் இருந்தது. மேலே ஃபுல்லாக ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டாங்க. கீழே வந்து கை கேட்டுற தொலைவில் தான் இருக்குங்கிறதுனால நானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட, ஹஸ்பண்ட் வரதுக்குள்ளே நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பண்ணிக்கிறேன்ப்பா, அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு கையோட சமையலையும் முடிச்சுட்டு கீழே வந்து கோட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாண்டல் கலர் பெயிண்ட்டும் பார்டர் மட்டும் ரெட் கலர் வந்து கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த குவார்ட்டர்ஸில் நம்ம எத்தனை நாள் இருப்போம் அப்படின்னு தெரியாது, எப்போ வேணாலும் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் வரலாம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த இடம் வந்து நமக்கு நிரந்தரம் வந்து கிடையாது. பட் இருக்கிற வரைக்கும் நம்ம வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? kitchen வந்து இப்படி தான் இருக்கும். கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் கிச்சனாக தான் இருக்கும். நாளைக்கு காலையில் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து நம்ம பால் காய்ச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். முதல் நாள் நைட்டே பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கையோட சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாளைக்கு காலையில் சாமி ஃபோட்டோஸ்லாம் நீட்டாக தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி தூங்குறதுக்கே மணி வந்து ஒரு ஒரு மணிக்கிட்டே இருக்கும். காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அப்படிங்கும்போது பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டுருந்தோம். அதுக்கப்புறமா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூட டியூட்டியில் ஒர்க் பண்ணுறவங்கள ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட வந்திருந்தாங்க. அப்புறம் பக்கத்தில் எப்பவும் போல் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கூப்பிட்டுருந்தோம். ரொம்ப நிறைவாக வந்து பால் காய்ச்சி முடிச்சாச்சு. நேற்று நைட்டே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனால காலையில் வந்து பால் காய்ச்சும் போது ரொம்ப ஃப்ரீயாக மன நிறைவாக வந்து பால் காய்ச்சி முடிச்சிருந்தோம். எனக்கு இந்த வீட்டில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஸோ நான் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி இதை பார்த்துடலாம். நேற்று நைட்டே தூங்குறதுக்கு முன்னாடி நிலவாசல் மஞ்சள் வைக்கிறது, அதே மாதிரி மாவிளை தோரணம் கட்டுறது, இதெல்லாம் முடிச்சுட்டு தான் தூங்கணும். அதனால காலையில் எந்திரிச்சோன்னுமே டக்குன்னு ஃப்ரெஷ் ஆகிட்டு பாலை மட்டும் காய்ச்சிட்டோம். பட் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டதை கூப்பிட்டவங்கள விட கொஞ்சம் அதிகமாகவே வந்துட்டாங்க. அதனால ஸோ கடைசி டைமில் ஸ்வீட் மட்டும் பத்தலை. அதனால ஹஸ்பண்ட் வந்து போய் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே வரவும் போகவுமா இருந்தாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக பார்த்துட்டு அன்னைக்கு வந்து எங்கள் கோயிலையுமே உள்ள ஒரு function இருந்தது.
எங்கள் கோவிலில் உள்ள கேம்பில் ஒரு கோவில் இருக்குது. அங்கே வந்துட்டு நடராஜன் பத்மாவதி தாயாரை நாளைக்கு தான் வந்து அங்கே வந்து அமர்த்துறாங்க. அந்த கும்பாபிஷேகம் இருந்ததா, அதனால இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப டே ரொம்ப ஸ்பெஷல் தான். ஸோ நல்லபடியாக பால் காய்ச்சி முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து கோவில் function, அதுவும் போக ஈவினிங் ஒரு function இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் எனக்குமே நடந்தது. நான் வந்து ச ஒரு ஒரு யூடியூப்ல வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. நான் அவங்க வந்து முருகன் கிட்ட வேண்டும் போது நீங்கள் என் கூட இருக்கிறீங்கன்னு எனக்கு உணர்த்துங்கப்பான்னு சொல்லும்போது அந்த பத்தி வந்து கீழே விழுந்து வேல் சேஃப்ல விழுந்ததாமா. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முருகன் என் கூட இருக்காருங்கிறத நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி தான் சாமி கும்பிடும் போதுமே நான் அப்படிதான் நினைச்சேன். முருகா நீ அவங்களுக்கு மட்டும் தான் காட்சி கொடுப்பியா, எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டியா? ஸோ நீ என் கூட இருக்க அப்படின்னா எனக்கும் அதே மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டியிருந்தேன்.
பாடுற நீ வேணா பாரு, சொன்னா நம்ப மாட்டேன்.
அதே மாதிரி அந்த பத்தி வந்து பாத்தீங்கன்னா வேல் வடிவத்துல தான் விழுந்திருந்தது.
அப்படிதானே வந்திருக்கு அந்த வளைவெல்லாம் விழுந்து. முருகா, ஐயோ நீ ஜாலி ஜாலி. நான் வரேன் சீக்கிரமா வீட்டுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்ப எனக்கு தோணுனது வந்து அதுதான், முருகா நீ என் கூட இருக்கங்கிறத எனக்கு காட்டிட்ட, நான் எப்படி கேட்டனோ அது மாதிரி நீ வந்து என் கண்ணுக்கு காட்டிட்ட அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஜாலி ஜாலி இரு.
எனக்கு இந்த வேல் வடிவத்துல அந்த பத்தி விழுந்ததை பார்த்தவுமே ரொம்ப சந்தோஷம் என்னால தாங்க முடியல.
ஒரு கேமரா.
முருகா நீ என் கூட இருக்கங்கிறத நான் எப்படி வந்து ஆசைப்பட்டனோ நீ அதே மாதிரி எனக்கு காட்டிட்ட அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கோயிலுக்குமே வந்து போயிட்டோம். ஏன்னா கரெக்டாக கோயிலில் வந்து பத்து மணிக்கு வந்து function வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம வீட்லேயும் நல்லபடியாக பால் காய்ச்சி முடிச்சாச்சு இல்லையா, என்ன போயிட்டு அந்த function அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பிட்டோம். அதுவும் போக ஈவினிங் ஒரு அம்மா வந்து பால் காய்ச்சறதுக்குனே தனியாக வந்து ஒரு இண்டக்ஷன் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதில் தான் அம்மாவோட ஆசைக்காக நல்லபடியாக பால் காய்ச்சிருந்தோம். பாலும் நல்லபடியாக பொங்கி முடிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸும் நல்லபடியாக வந்துட்டு கிளம்பிட்டாங்க.
அப்படியே வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நானும் ஃப்ரெண்டும் அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகும்போதே கோமாதா தரிசனம் தான் நடந்துட்டு இருந்தது. ரொம்ப நிறைவாக இருந்தது. ஏன்னா அன்றைக்கி பால் காய்ச்சிட்டோம், கோமாதா தரிசனம் பார்த்தாச்சு. அது இல்லாமல் உள்ள கோவில் function இன்னைக்கு டேவே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும்.
அலைமகள் கலைமகள் அழகாய் அரத்தி சுற்ற, அலைமகள் கலைமகள் அழகாய் அரத்தி சுற்ற.
ஓகே, அப்புறம் என்னென்ன கிஃப்ட் வந்தது அப்படிங்கிறத கையோட ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இந்த கிஃப்ட் வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. கோமாதா வந்து அவங்களோட கண்ணுக்குட்டியோட வந்து இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த சின்ன குத்து விளக்கை என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கவிதா கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நிறைவாக இருந்தது. இந்த விளக்குல ஏற்றுற ஒளி மாதிரி லைஃப் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது ஒரு கிஃப்ட்டு. அதுவும் போக இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. டீ கப்ஸு ஒரு சிக்ஸ் பீஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஸ்பெஷல் தான் எல்லாமே. சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட நம்மளை மதித்து நமக்காக அதை வந்து செய்யும்போது அது நமக்கு ரொம்பவே ஸ்பெஷல் தான். ஸோ இதுதான் வந்து அந்த கிஃப்ட்டு. ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து வீட்டுக்கு வரும்போது சும்மா வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உப்பு மஞ்சள் தூள் அது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு என்னென்ன இஷ்டமோ அது மாதிரி செஞ்சிருந்தாங்க. எது எப்படியோ எங்களுக்கு ரொம்ப நிறைவாக வந்து போனது. அப்படியே ஈவினிங் போல் function வந்து கிளம்பிட்டோம். விலாக் வந்து ஈவினிங் ஒரு ஃபைவ்லேருந்து அப்படியே வந்து கண்டினியூ ஆகுது. ஈவினிங் வந்து எங்கள் கேம்பில் வந்து ஒரு சிஸ்டரோட பொண்ணுக்கு தான் வந்து function வச்சுருந்தாங்க. அங்கே தான் வந்து கிளம்பிட்டோம். இவங்க வந்து எங்களோட என்ன சொல்கிறதுனா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்க கூட தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு. அதனால அதுக்காக வந்து மறக்காமல் போயிடணும், என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஈவினிங் வந்து கேம்ப்லேருந்தே பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்படியே வந்து போலீஸ் வேனில் வந்து கிளம்பிட்டோம்.
ஹஸ்பண்டுமே இந்த function வர மாதிரி தான் இருந்தது. பட் ஹஸ்பண்ட் வந்து வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணணும், நான் வந்து வேலையை பார்த்துக்கிறேன், நீ போய் function அட்டன் பண்ணிட்டு வா, யாராவது ஒருத்தராவது கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால சரி பக்கத்துலேயுமே ஃப்ரெண்ட்ஸ் வந்ததுனால நானே வந்து கிளம்பிட்டேன். ஏன்னா நான் இருந்தேன் அப்படின்னா சும்மா சும்மா மாடிக்கும் கீழேக்கும் ஏறி இறங்குறதுக்கு கொஞ்சம் கால் வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவேன். பட் ஹஸ்பண்டாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருவாங்க. அதனால வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்துட்டு ஈவினிங் டின்னர் வந்துட்டு அங்கே function வீட்டில் தான் சாப்பிட்டோம். ஸோ ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஃபுல்லுமே பியோர் வெஜ்ஜு, நிறைய வெரைட்டி இருந்தது. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நைட் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி நைன் அப்படிங்கும் போதெல்லாம் நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். கரூர் கிட்ட function வச்சுருந்தாங்க. அதனால கரூருக்கும் கோயம்புத்தூருக்குமே கிட்டத்தட்ட ஒரு three to three and half hours கிட்ட இருக்கும். பட் நைட் டைமில் நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படிங்கிறதுனால போன போகும்போது இருந்த டைமை விட நைட் வந்து சீக்கிரம் வந்து ரீச் ஆகிட்டோம்.
கனியே கொஞ்சி சுவைத்த கிளியே, இந்த நிலைதான் என்ன விதியோ? இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம்.
அன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு ரீச் பண்ணும்போதே மணி ஒன்று கிட்டே இருக்கும். திரும்பவும் காலையில் எழுந்திரிச்சு ஒரு எயிட் எட்டு மணி அப்படிங்கும் போதெல்லாம் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மறுநாள் காலையில் மொட்டை மாடி இது சாரி மாடியில் இருந்த வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம், கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்க்கறதுக்காக தான் மாடிக்கு வந்திருந்தேன். பட் ஹஸ்பண்ட் முடிஞ்ச வரைக்கும் முதல் நாளே நான் function போயிருக்கும் போதே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டாங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் ஒர்க் வந்து கொஞ்சம் பெண்டிங் இருந்தது. அதையும் முடிச்சுட்டு அப்படியே கையோட வீடையும் வந்து க்ளீன் பண்ணி கீயை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு இந்த வீடியோ எடுக்கும் போதெல்லாம். ஏன்னா நிறைய மெமரிஸ் இருக்கும் இல்லையா. மேரேஜ் ஆகி நம்ம தனி கொடுத்தணும்னு வந்த முதல் வீடு வந்து இதுதான். நிறைய மெமரிஸ், நிறைய சண்டைகள் இருக்குது இந்த வீட்டில், நிறைய சந்தோஷம் இருக்குது. என்ன சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு மெமரபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடு தான். பட் இப்போ நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ரீசன் வந்து நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ் கிட்ட ஆச்சு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோங்கிறதுனால நாலு மாடி இப்போதைக்கு வேண்டாம், நம்ம இருக்க வீட்டிலே நம்ம இருந்த அதே பிளாக்ல தான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பீரியட் முடிஞ்சு வெளியில் போகிறாங்க. சரி ஓகே, நம்ம இருந்த பிளாக் தான், இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸுமே நல்லா பழகுனவங்க தான், அப்படியே வந்து நம்ம இருந்த பிளாக்ல மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அந்த அதை வந்து என்னால் வார்த்தையில் சொல்ல முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. kitchen, அதுக்கப்புறமா நம்ம இங்கே தானே, இங்கே இந்த விஷயங்கள் நடந்தது, இங்கே இந்த விஷயங்கள் நடந்தது அப்படின்னு நிறைய மெமரிஸ் வந்து மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. இதுதான் வந்து kitchen. ஸோ நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா போலீஸ் குவார்ட்டர்ஸ் வந்து இந்த கபோர்ட்லாம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் மாடுலர் kitchen அந்த மாதிரிலாம் இருக்காது. ஃபுல்லுமே வந்து நான் மாடுலராக தான் இருக்கும், ஓப்பன் கிச்சனாக தான் இருக்கும். நிறைய டஸ்ட் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும், நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இந்த ஸ்டிக்கர்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி கிட்டத்தட்ட மூணு வருஷம் கிட்ட ஆக போகுது, இன்னமும் அப்படியே இருக்குது. இந்த இடத்துல எனக்கு ஒவ்வொரு விஷயமுமே எனக்கு வந்து மெமரபுளான விஷயம்தான். இந்த பெயிண்ட் வந்து இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் நானும் அம்மா ஹஸ்பண்ட் மூணு பேர் சேர்ந்து அடித்தோம். ஸோ அதுக்கப்புறமே வீடு வந்து பெயிண்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருந்தது. பட் ஓகே, நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஷிஃப்ட் பண்ணுறதுனால நாங்கள் வந்து லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த் வந்து சரி வேண்டாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டோம். இது வந்து ஒரு பெட்ரூம். ஆனால் இதைத்தான் வந்து நான் வந்து சாமி சாமி வைக்கிற ரூமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து மேக்ஸிமம் செல்ஃப் நிறையா இருக்கும், ஆனால் ஃபுல்லுமே வந்து ஓப்பன் செல்ஃபாக தான் இருக்கும். ரெண்டு கபோர்டு வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த பெட்ரூம் வந்து அம்மா தம்பி வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க, அது மாதிரி தான் வந்து வச்சுருந்தோம். ரெண்டு டாய்லெட் ரெண்டு பாத்ரூம் வந்து இருக்கும், ரெண்டுமே அட்டாச்சாக தான் இருக்கும். சாரி, இது ஒன்று மட்டும் கொஞ்சம் வெளியில் இருக்கும், இன்னொன்று வந்து அட்டாச் பாத்ரூம் மாதிரி இருக்கும்.
இது மட்டும் கபோர்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம துணி ஏதாவது வேணும்னா வச்சுக்கலாம். பட் நான் வந்து இந்த பித்தளை பாத்திரம்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கவுத்தி வச்சுருந்தேன். அதுக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த இடத்த வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே தான் வந்து சின்னதாக ஒரு பெட்டி மாதிரி வச்சு சாமி ரூமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் கீழே வீட்டில் வந்து கிழக்கு பார்த்த வாசல் தான், அதனால வந்து செல்ஃப்லேயே வந்து வச்சுக்கலாம். பட் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த வாசல் அப்படிங்கிறதுனால சாமியை வந்து இந்த இடத்துல வச்சு கிழக்கு பார்த்த வாசலுக்கு நான் வந்து வச்சுருந்தேன். இது வந்து ஒரு பெட்ரூம். இதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஹால் இருக்கும். எனக்கு வீடியோ எடுக்கும் போதெல்லாம் இதுதான் இந்த வீட்டில் நம்ம எடுக்கிற கடைசி வீடியோ அப்படின்னு நினைக்கும் போதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரியே தான் இருந்தது. இப்போ நான் திரும்ப இந்த வீடியோவை நான் பேசும்போது கூட எனக்கு பழைய மெமரிஸ் வந்து அப்படி மைண்டில் ஓடிட்டே தான் இருக்குது. இது வந்து ஒரு பெட்ரூம். இது வந்து அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோடு இருக்கும். ஸோ இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இங்கேருந்து வந்து அந்த வியூ வந்து அடிக்கடி நின்று பார்த்துட்டே இருப்பேன். ஹஸ்பண்ட்லாம் டியூட்டி கிளம்பிட்டாங்க அப்படின்னா வந்த புதுசில் இங்கே தான் நின்று வியூ வந்து பார்த்துட்டே இருப்பேன். இந்த குவார்ட்டர்ஸ்க்கு நான் வந்த புதுசில் இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து பர்டிகுலராக இருப்பாங்க. அப்போ நான் function போயிருந்தேன் இல்லையா, அந்த அக்கா அவங்க ஃபேமிலி, அது மாதிரி நம்ம பிளாக்ல வந்து ஒரு ரெண்டு ஃபேமிலி, எனக்கு ஆப்போசிட்டில் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கவிதா.
ம். வரேன்.
ஸோ இவங்க மட்டும்தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப பழக்கம்.
Final video.
என்ன கவிதா அப்படிங்கிறவங்களே நான் வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்தாங்க. அதனால வந்து மோஸ்ட்லி மேலே இருக்கும்போது யார்கிட்டையும் எனக்கு அவ்வளோக்கா ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இருக்காது. யாரையும் அவ்வளோக்கா பேசுறதுக்கு டைமும் இருக்காது. ஏன்னா கீழே போய் பேசுகிற அளவுக்கு நமக்கு டைம் இருக்காது.
ம்.
பட் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் போனதுக்கப்புறமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கும், வெளியே உட்காந்துருப்போம், பேசிகிட்டு இருப்போம். அப்போ போகிறவங்க வரவங்க பேசுவாங்க, அப்படியே வந்து ஃப்ரெண்ட் ஆகிக்கிறது அப்படி தானே. ஸோ இதுவுமே வந்து ஒரு பெட்ரூம் தான். அதே மாதிரி சிங்க் வந்து ரெண்டு கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒன்று கொடுத்துருப்பாங்க, நம்ம ரெஸ்ட் ரூமில் அந்த அட்டாச் பாத்ரூம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபுல் ஹால் ஏரியா. ஹால்லையுமே செல்ஃப் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து ஓப்பன் செல்ஃபாக தான் இருக்கும். டோட்டல் வீடு வந்து இப்படி தான் இருக்கும். டபுள் பெட்ரூம், ஒரு ஹால், அதுக்கப்புறமா kitchen, நல்லா ரெண்டு லெட்டின் பாத்ரூம் இருக்கும். நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே வரும். ஸோ முன்னாடி வந்து ஹஸ்பண்டோட பேர் போட்டு அவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்காங்கன்னு வந்து லெட்டர் இருக்கும். அதையும் கையோட ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா வந்து அடுத்து வர்றவங்க வந்து அதை ஸ்டிக் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கையால் கிழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். லவ் பேர்ட்ஸ் குட்டீஸ் மட்டும் இருந்தாங்க. என்ன அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு சின்ன சின்ன பொருள் மட்டும் ஹஸ்பண்ட் வந்து அப்படியே மிஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு ஃபைனலாக வீடெல்லாம் நீட்டாக கூட்டி கொடுத்துட்டு வீடை பூட்டும் போதெல்லாம் மனசே இல்லை, இதுதான் இந்த வீட்டை நம்ம பூட்டுற கடைசி பூட்டு அப்படிலாம் வந்து ஓடுச்சு. கோவிட் டைமில் வந்து யாரும் வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தோம் பார்த்தீங்களா. அந்த டைமில் வந்து இந்த சோறு ஃபுல்லாக நானும் என் தம்பியும் தான் உட்காந்து இந்த மாதிரி பெயிண்ட்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். பெயிண்ட்லாம் பண்ணிவிட்டு லவ்லின்னு அவனோட பேர் எழுதி வச்சுருப்பான்.
அப்படியே கோவிட் டைம்லலாம் இந்த வீட்டில் நிறைய எங்களுக்கு மெமரிஸ் இருக்குது. ஸோ உட்காந்து தாயம் விளையாடிட்டு இருப்போம். அது இல்லாமல் அம்மா, அப்பா, தம்பி, ஹஸ்பண்ட், நான் எல்லாமே ஒரே இடத்துல இருந்தோம். அதனால் இந்த பெயிண்டிங்லாம் பார்க்கும்போது எனக்கு நிறைய மெமரிஸ் எனக்கு வந்து அப்படியே கண்ணு முன்னாடி வந்தது. இந்த பெயிண்டிங் ஃபுல்லுமே நானும் தம்பி, அம்மா மூணு பேரும் சேர்ந்து தான் வரைஞ்சோம். கோவிட் டைமில் வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். தம்பிக்குமே வெளியே போகிறதுக்கான சான்சஸ் இல்லை. ஸோ என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று உட்காந்து பண்ணிகிட்டு இருப்போம். வெளியே வந்து welcome home வந்து போர்டு வந்து ஒட்டியிருந்தேன். அதை மட்டும் நான் விட்டுட்டு வந்துட்டேன். சரி அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம், இதை கூட எடுத்துகிட்டு போகாட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து விட்டுட்டேன். வீட்டுக்கு வெளியில் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே வீடை வந்து லாக் பண்ணி கொடுத்துட்டு ஃபைனலாக வீடை வந்து அப்படியே ஒரு விசிட் பார்த்துட்டு தான் வந்தேன். வீடை பூட்டும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
ம்.
இந்த வீட்டில் இருக்கும்போது நான் நிறைய காட்டின இடம் மொட்டை மாடியில் இந்த ஏரியா தான் ரொம்ப அழகாக இருக்கும். அது இந்த காலையில் டைம்லலாம் வந்து அப்படியே பார்க்கும்போது அந்த மிஸ்டெல்லாம் வந்து ஃபார்ம் ஆகி அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு கீழே வந்து இந்த வியூலாம் நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கீழே வந்து நம்மளை சுற்றி ஒரு பத்து மரங்கள் மட்டும்தான் இருக்குது, இந்த மாதிரி வியூலாம் கிடையாது. கீழ் வீட்டில் வந்து பைப் ஒர்க்கெலாம் கொஞ்சம் இருந்தது, தண்ணிலாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வர்ற மாதிரி இருந்தது. அதுக்கெலாம் வந்து ப்ளம்பர் வந்து அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே என்ன செல்ஃபெலாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போதே டியூஷன் குட்டீஸும் வந்துட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ஃப்ரிட்ஜெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ டைம் இருக்கும்போது அப்பப்போ இந்த சின்ன சின்ன வேலைகளெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு வந்து கொஞ்சம் வேலை டக்குன்னு முடியும். பாத்திரம் எடுத்துகிட்டு வந்தது, துணி எடுத்துகிட்டு வந்தது, அதெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல அப்படியே இருந்தது. அதே மாதிரி பாத்திரம் விளக்குற ஸ்டாண்டு மட்டும் கீழே வந்து விளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நிறைய பாத்திரத்தை கையோடு கழிச்சிட்டோம் அப்படின்னா புது பாத்திரம் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் பிளான்ல இருந்தேன். ஸோ இந்த ரூம் ஃபுல்லுமே திங்ஸ் தான். ஸோ அதெல்லாம் எடுத்து அங்கங்கே அங்கங்கே அப்படியே ஹஸ்பண்ட் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து அவங்க டியூட்டிக்கும் போயிட்டு எனக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஆ, முடிச்சிட்டியா?
அதுவே பெரிய விஷயம்தான். அதனால சரி முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் சின்ன சின்ன வேலைகளை நான் பார்த்துட்டு இருந்தேன். பட் பீரோ அரேஞ்ச் பண்ணுறது, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதுக்கெல்லாம் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அப்படியே வந்து அன்றைக்குமே டியூஷன் குட்டீஸ் கீழ் வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். ஏன்னா மேலே வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி கூட்டி கொடுத்தாச்சு. டியூஷன் குட்டீஸ் கீழேயே வந்திருந்தாங்க.
தண்ணி வேணும்னா எடுத்து குடி.
அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தேன்.
குடி குடி.
இதுக்கிடையில் கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கிற வேலையும் இருக்கும். சப்போஸ் முடிஞ்சால் சமைக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து அந்த டைமில் மட்டும் ஹோட்டலில் ஏதாவது வாங்கி சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிக்கிறது.
ஆமாம்,
இந்த வீட்டில் நல்லா சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு நாள் ஆச்சு. ஏன்னா வீடு வந்து லாஸ்ட் மினிட்ல எங்களுக்கு ரெண்டு நாளில் கீ வேணும், ஃபேமிலி வர்றாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டதுனால அவசர அவசரமாக அந்த வீடு வந்து காலி பண்ணி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு.
அது ஆன்ட்டி கிஃப்ட் கொடுத்தாங்க.
ஸோ துணியெல்லாம் எடுத்து அங்கங்கே அப்படியே இருக்குது. அதெல்லாம் எடுத்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும்.
போத்து பிடிக்கிறதா நம்ம ஸ்கூல்ல. சாட்டர்டே அண்ணா எடுத்துக்க வேண்டியது.
ஹோம் ஃபன் கரெக்டாக முடிச்சுட்டு வந்துடணும் டியூஷனில்.
Okay,
Very good, thank you.
thank you.
ம்.
ஃபைனலி வீடுமே செட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜு, செல்ஃப் எல்லாமே ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னாலே பாதி வேலை நமக்கு முடிஞ்சிடும். இன்னும் மற்ற மற்ற வேலைகளை டைம் இருக்கும்போது பார்க்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஓகே, இந்த vlog-ஓட எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எப்படி பார்த்தீங்க, என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களா அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வேறு ஒரு வீடியோவில் பேசலாம். பாக்ஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் எல்லாமே எடுத்து அடுத்து ரீஃபில் பண்ணி வைக்கணும். இப்போதைக்கு எம்டியாக மட்டும் மேலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னும் அதெல்லாம் ரீஃபில் பண்ணி வெயிட்டாக தூக்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்துக்கலாம் தான் விட்டுட்டோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வேறு ஒரு வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you. Bye.